நம்ம vijay சார் கண்டிப்பா ஆகுது இல்லையா?
வைப் ஆகுது தானே? ம்.
உங்க கட்சி சார்ந்தவங்கள் எப்படி வந்து இதை வந்து எதிர்கொள்றீங்க இந்த விமர்சனங்களை?
ம். சம்பவத்துல வந்து உயிர் பலிகள் நடந்த உடனே அங்க vijay ஏன் நிக்காம கிளம்பிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அங்க பெரிய லெவல்ல ஒரு டாக்கா போயிட்டு இருந்துச்சு. செகண்ட்ல தான் ஒரு ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன பிளே, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன ப்ளே பண்ணியிருக்காங்கன்னா, அவருக்கு வந்து போலீஸ் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க.
ஆப்போசிட்னா நீங்க வந்து dmk சொல்றீங்க. ம் ம் ம்
ஃபோன் பண்ணி நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க இருந்தா இன்னும் வந்து பெரிய லெவல்ல கலவரம் நடக்கும்.
பிரச்சனை ஆயிடும். ம் ம் ம்
என்னன்னா மக்கள் மனசுல அவர் ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜை செட் பண்ணுன்றதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே அது.
இல்ல இல்ல அப்படியே
இங்க அவர் போன உடனே இங்க இவர் வந்துட்டாரு. யாரு? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டார். ஒரு இமேஜ் என்ன செட் பண்றாங்கன்னா, vijay வந்து பயந்து ஓடிட்டாரு.
இந்த 41 குடும்பத்தை வந்து தத்தெடுத்துக்க போறதா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, அது உண்மையா?
நானும் பார்த்தேன்.
சரி, ஓகே. இப்போ இந்த 41 குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்து ஆளுக்கு கூடவா vijay அவர்கள் மேல ஒரு ஒரு கோபமோ ஒரு எதிர்ப்போ வரல?
அதையும் தாண்டி எல்லாருக்குமே பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் பகுத்தறிவு. நல்லது எது, கெட்டது எது, இதுல யாரு வந்து கேம் பிளே பண்ணிருக்காங்க, இவரால இது நடந்திருக்கா, யாரால இது நடந்திருக்கு, உள்ள என்னென்ன நடந்திருக்கு.
ம் ம் Unlimited Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல வந்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். எஸ், என்னன்னா tvk சம்பந்தமா நம்ம இன்னைக்கு வந்து பேச போறோம். நானுமே வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அதை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து tvk சம்பந்தமா கேள்விகளும் இருக்கு, என்ன பதில் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். tvk சார்பா நம்ம கூட சுகன்யா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சுகன்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். Thank you. tvk சம்பந்தமான இன்டர்வியூ பண்ண போறோம் அப்படிங்கறத நினைச்சே வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா என்கிட்ட அதுக்கு பதில் இல்லை. என்னன்னா நான் tvk கட்சியை சார்ந்தவ கிடையாது, நான் எந்த கட்சியும் சார்ந்தவ கிடையாது.
ஜென்ரலா டிவிக்கனால ஒரு எப்படி சொல்றது, ஒரு உற்சாகமான ஒரு கட்சி.
ஆமா ஆமா,
இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கிற ஒரு எப்படி சொல்றது, வேர்ல்டு வைடா பேசக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு.
உண்மை உண்மை.
அதனால ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியா இருக்கு.
ஆமா, அதனால என்னன்னா நான் வந்து எந்த கட்சியும் சார்ந்த ஒரு நபர் கிடையாது. இருந்தாலும் வந்து குறிப்பிட்டு இந்த ஒரு கட்சியை பத்தி நம்ம பேசும்போது நம்ம vijay sir கண்டிப்பா ஆகுது, இல்லைன்னு சொல்லவே முடியாது.
vibe ஆகுது தானே?
இதை யாருமே சொல்ல முடியாது.
அது டிவி கனல் வைப் ஆகலன்னா அது ஆகும், அது ஆகாம இருக்கவே முடியாது.
கண்டிப்பா ஆகாதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல.
பேச்சுக்கே இடம் இல்ல.
அப்கோர்ஸ் ஆகும், ஏன்னா வந்து அவரால, vijay சார்னால.
vijay தளபதி என்ன தளபதி அப்படின்ற ஒரே ஒரு கேரக்டரால மட்டும்தான் அது பாசிபிலிட்டி.
ஆமா ஆமா. சரி, இப்போ வந்து என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, அந்த கரூர் சம்பவம் நடந்தது இல்லையா?
ம்.
அதுல வந்து மாறுபட்ட கருத்து வந்து வெவ்வேறு கட்சிகள்ல இருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஒருத்தவங்க வேற மாதிரி சொல்றாங்க, இன்னொருத்தவங்க ஒண்ணு சொல்றாங்க. அப்போ வந்து சில விமர்சனங்களை வந்து நம்ம கேட்கக்கூடிய இடத்துக்கு நம்ம இருக்கோம், தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ விமர்சனங்கள் வந்து வெவ்வேறு வகையான விமர்சனங்கள் வரும்போது நீங்களாகட்டும், ஐ மீன் நீங்கள் அப்படின்னு நான் குறிப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சி சார்ந்தவங்கள் எப்படி வந்து இதை வந்து எதிர்கொள்றீங்க இந்த விமர்சனங்களை?
ம். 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 ஜெனரலா வந்து அவரு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்போ ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப நாளா எனக்குமே அது தெரியாத ஒரு விஷயம் தான். எனக்கும் சரி, மக்களுக்கும் சரி ஒரு தெரியாத விஷயம் தான்.
ம்.
அன்னைக்கு அந்த பிரச்சனை அந்த உயிர் பலிகள் நடந்த உடனே கரூர் சம்பவத்துல வந்து உயிர் பலிகள் நடந்த உடனே அங்க vijay ஏன் நிக்காம கிளம்பிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் அங்க பெரிய லெவல்ல ஒரு டாக்கா போயிட்டு இருந்துச்சு.
ம்.
பட் அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் அவங்க இப்ப ஒரு பிஃபோர் 2 டேஸ் முன்னாடி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அது நானுமே வந்து வேற வீடியோல பார்த்தேன். வந்து அங்க இருந்திருந்தா இன்னும் பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான விஷயம் தான்.
இல்ல, இல்ல. இதுல இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அததான் நான் இப்ப சொல்ல வரேன். அந்த விஷயத்த தான் நான் பதிவு பண்றேன்.
ஆ, ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
என்னன்னா vijay மொத்தமா கிளம்பி அது பொதுமக்களுக்குமே அங்க இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அது என்ன நடந்துச்சுன்றது இப்ப அவங்களுக்கு தெரியல. தெரியாம நானுமே தெரியல எனக்கு. ஏன் சடனா போயிட்டாரு அப்படி எல்லாருமே அது ஒரு யோசிச்ச விஷயம்.
ம். ம், ம்.
டக்குன்னு ஏன் போயிட்டாரு, கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம், ஏதாவது பேசிருக்கலாம், ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அன்னைக்கு போனதுக்கான ரீசன் வந்து அவங்க ஜஸ்ட் ரீசன் மட்டும் மீடியா முன்னாடி பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய பெரிய விஷயமா எடுத்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க.
எப்படி நின்னு பேச முடியும்? அங்க உயிர் பலி நடந்திருக்கு. இந்த பக்கம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
அதுதான் சொல்றேன். ம்.
ஆல்ரெடி வந்து கூட்டங்கள் இன்னும் குறையவே இல்லை. ஒரு கூட்டம் வந்து ஹாஸ்பிட்டல் நோக்கி போயிருக்கு, இன்னொரு கூட்டம் வந்து மார்ச்சுரி நோக்கி போயிட்டு இருக்கு. சோ மக்கள் வந்து அங்கங்க அங்கங்க வந்து பிரிஞ்சு அந்த பதட்டம் வந்து அடங்கவே இல்லை. அன்னைக்கு ராத்திரியில இருந்து விடிய காலம் வரைக்கும் அந்த பதட்டம் அடங்கல. எப்படி அவர் நிக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க?
அன்னைக்கு தான் அந்த ஒரு செகண்ட்ல தான் ஒரு ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன ப்ளே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன ப்ளே பண்ணியிருக்காங்கன்னா, அவருக்கு வந்து போலீஸ் dmk இல்ல dmk வந்து மேல அதுக்கு மேல இருக்காங்க.
ஆப்போசிட்னா நீங்க வந்து dmk சொல்றீங்க. ஓகே,
பட் அதுக்கு கீழ செயல்பட்டவங்க வந்து இது காவல்துறையில இருக்கிற நிர்வாகிங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
பர்டிகுலரா எனக்கு யாருன்னு எக்ஸாக்ட்டா தெரியல.
ம்.
பட் அதுல சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தர் வந்து நிர்வாகி வந்து vijay இது நிர்மல்குமார் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி tvk கட்சியில இருக்கிற நிர்மல்குமார் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஃபோன் பண்ணி நீங்க இங்க இருக்காதீங்க. நீங்க இருந்தா இன்னும் வந்து பெரிய லெவல்ல கலவரம் நடக்கும்.
பிரச்சனை ஆயிடும். ம்.
இன்னும் நிறைய உயிர் போகும்.
அந்த நீங்க அப்படிங்கிறது அந்த நிர்மல் குமார் அவர்களையா இல்ல vijay அவர்களையா?
நிர்மல்குமார். நிர்மல்குமார் உங்க மொத்தம் ஓவராலா உங்க tvkல விஜயும் சரி, நீங்களும் சரி, vijay முக்கிய இது இம்பார்ட்டன்ட்டா vijay.
ஓ, அவரையே. ஓ, யாருமே இருக்காதீங்க. ஓகே.
தளபதி vijay அண்ணா வந்து இங்க அங்க இருக்கக்கூடாது.
ம்.
vijay வந்து நீங்க எல்லாரும் நீங்க கூப்பிட்டு நாங்க வந்து புரொடக்ஷன் குடுக்குறோம்.
ம். ம். ம்.
நீங்க வந்து எல்லாருமே கூப்பிட்டுட்டு கிளம்பிடுன்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்தே வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு பில்டப் இன்ஃபர்மேஷன் குடுத்துருக்காங்க.
கிளம்பிடுங்க. ம். இன்ஃபர்மேஷன் குடுத்துருக்காங்க.
ஒரு பெரிய லெவல்ல பில்டப்பும் குடுத்துட்டாங்க.
ஓகே. சரி.
எப்படின்னா எப்படியாவது இவர கிளப்பி இந்த இடத்த விட்டு கிளப்பி காலி பண்ண வச்சிடணும் அவர.
ம். ம். ம்.
என்னன்னா மக்கள் மனசுல அவர் ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ செட் பண்ணணும்ன்றது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமே அது.
இல்ல, இல்ல. அப்படி இருக்குமான்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல.
இல்ல அப்படி ஏன் இருக்கும்னு நான்
இல்ல நெகட்டிவா ஆகுமா, பாசிட்டிவா ஆகுமாங்கிறது ஆல்ரெடி அங்க நடந்தது ஒரு நெகட்டிவான விஷயம் தான். உயிர் பலி ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து இவரு மேலும் அங்க இருந்திருந்திருந்தாலோ, இல்ல வந்து ஹாஸ்பிட்டல் நோக்கியோ, அவரோட பிரசன்ஸ் வேற அடுத்த கட்டத்தை நோக்கி அவரோட பிரசன்ஸ் மறுபடியும் வெளியில வந்ததுன்னா திரும்பவும் அங்கேயும் வந்து பிரச்சனைகள் தான் நடந்திருக்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அங்கிருந்து விலகி இருக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனம்.
அது கரெக்ட் தான். அது நானும் சொல்லி, ஏன்னா இன்னும் நிறைய பிரச்சனை வந்திருக்கும், இல்ல அவரு உயிருக்குமே பிரச்சனை வந்திருக்கும், நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா,
ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரு அவங்களே எப்படி சொல்றது பிளான் பண்ணி இன்சஸ்ட் பண்ணி வெளியில அமுச்சிட்டு இங்க அவர் போன உடனே இங்க இவர் வந்துட்டாரு.
அவங்க இன்சிஸ்ட் பண்ணி அனுப்பிட்டா மாதிரி நீங்க சொல்றீங்க. ஓகே,
யாரு? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டார்.
ஆமா.
இவர் வெளியேறவும் அவர் உள்ள வராரு, உள்ள கரூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ள வராரு,
அதுக்கு முன்னாடியே வந்து அவரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள், அப்புறம் அன்பில் மகேஷ் அவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
இவர் உள்ள வராங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க.
இவங்க டீமே மொத்தம் செட் ஆஃப் டீமே உள்ள வருது.
கரெக்ட். ஆ, மறுநாள். ஆமா, அதாவது இது வந்து மறுநாள் மறுநாள்.
இவர் வெளியில போக இவங்க எல்லாரும் உள்ள வராங்க. உள்ள வராங்க. வந்த உடனே இவங்க ஒரு இமேஜ் என்ன செட் பண்றாங்கன்னா, vijay வந்து பயந்து ஓடிட்டாரு, vijay வந்து இப்பயே இப்படி பயந்து ஓடிட்டாருன்னு இவர் எப்படி கட்சி நடத்துவாரு, மக்களுக்கு இவர் சப்போர்ட் பண்ணல, இவர் இந்த பிரச்சனை வந்து இங்கதான் நின்னு இருக்கணும், இப்படி ஒரு இமேஜ்.
இப்போ கட்சின்னு வரும்போது இல்ல இல்ல சுகன்யா, இப்போ கட்சின்னு வரும்போது நீங்க ஒரு விஷயத்த முன்வைக்கிறீங்கன்னா அத வந்து இல்ல நான் அடிச்சு பேசி நான் ஒரு விஷயத்த முன்மொழிவேன்.
ம். ம். ம்.
புரியுதா? அதுதான் அரசியல்.
ம்.
கரெக்ட்டுங்களா?
ம்.
அப்போ நீங்க போனதை வந்து எனக்கு சுட்டி காட்டுறதுக்கு 1000 காரணங்கள் இருக்கும். நான் பேசுற காரணம் எல்லாம் நீங்க ஏத்துக்கணுங்கிறது அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா நீங்க என்னன்னா அதுக்கு மறுப்பும் தெரிவிக்கலாம், இல்லைன்னா நீங்க அதை கடந்து நீங்க போயிட்டே இருக்கலாம். உங்களோட வேலையை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிதான் வந்து சமீபமா வந்து நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். என்னன்னா vijay சார், vijay அவர்கள் வந்துட்டு இந்த 41 குடும்பத்தை வந்து தத்தெடுத்துக்க போறதா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அது உண்மையா?
நானும் பார்த்தேன். கண்டிப்பா அது உண்மைதான். அதை நானும் பார்த்தேன்.
ஓகே.
adhavarjuna sir அவரும் அவர் இதுல ப்ரெஸ் மீட்ல அவரும் பேசியிருந்தார் அந்த விஷயத்த.
ம்
அதுக்கப்புறம் இது என்னடா சொல்றது, நிறைய அது vijay சாருமே அவருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த ஜேபிஆர் காலேஜ் அந்த ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு அந்த காலேஜ் சம்பந்தப்பட்ட தலைவருமே அவங்களுக்கு சில விஷயம் நிறைய விஷயம் நான் விஷயம் பண்ற மாதிரி அவருமே வந்து பேசின மாதிரி எங்களுக்கு தகவல் வந்துச்சு.
ம்
நானும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன்.
ம்
எனக்கு தெரிஞ்ச அவர் லைஃப் லாங் அந்த 41 ஃபேமிலிக்குமே கண்டிப்பா அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு பண்ணுவார்ன்ற கான்ஃபிடென்ட் 100% எனக்கு இருக்கு.
சரி, ஓகே. இப்போ இந்த 41 குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்து ஆளுக்கு கூடவா vijay அவர்கள் மேல ஒரு ஒரு கோபமோ ஒரு எதிர்ப்போ வரல?
வரல. Because fact என்னன்றது அவங்களுக்கு கிளியரா தெரியுது.
ம் ம்
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஜென்ரல் நாலேஜ் இருக்கு, எஜுகேட்டட் தான் ஓரளவுக்கு, எல்லாருமே ஓரளவுக்கு எஜுகேட்டட் தான்.
ம் ம் ம்
அதையும் தாண்டி எல்லாருக்குமே பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் பகுத்தறிவு. நல்லது எது, கெட்டது எது, இதுல யாரு வந்து கேம் பிளே பண்ணியிருக்காங்க, இவரால இது நடந்திருக்கா, யாரால இது நடந்திருக்கு, உள்ள என்னென்ன நடந்திருக்குன்றது ஓவரால் விஷயம் எல்லாமே அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க இடத்துல இருந்திருக்காங்க.
ம் ம் புரிஞ்சுக்க முடியுது. ம் ம் ம்
நம்மளாவது நம்மெல்லாம் நம்ம டிவில தான் பார்த்திருக்கோம். பட் அந்த இடத்துல இருந்தவங்க அவங்க 41 ஃபேமிலியுமே அந்த இடத்துல இருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும்ல.
ம் ம்.
அப்ப உண்மை என்னன்னு தெரியும் போது அதுக்கு அவங்க பொய்யா எப்படி பேச முடியும்? இருக்கிற ஃபேக்ட் தான் அவங்க பேச முடியும்.
இல்ல, இதுக்கு வந்து நீங்க இப்படி ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். இது அவங்களுக்கு புரிஞ்சதுனாலயா இல்ல அவர் வந்து நடிகர் vijay அப்படிங்கிறதுனாலயா?
யாருமே எனக்கு நான் என்ன சொல்றேன்னா புரிஞ்சதுனாலதான். ஏன்னா உயிர் போயிருக்கு, இதுல தப்பு vijay, நான் சொல்றேன் vijay அண்ணா மேல, தளபதி vijay மேல, எங்க தலைவர் மேல இருந்திருந்தா தப்பு இருந்திருந்தா அவங்க எல்லாருமே அகேன்ஸ்டா நின்னு இருப்பாங்க.
ம் ம் ம்
இதை நான் அடிச்சு சொல்றேன்.
vijay வந்து பிடிக்குன்றதுனால அவங்க யாருமே அவருக்கு ஃபேவரா சொல்லல.
ம். ம்.
அவர் பிடிக்குன்ற விஷயத்தை தாண்டி அவரால் அந்த விஷயம் தப்பு நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த 41 ஃபேமிலியும் அகென்ஸ்டா தான் நின்று இருப்பாங்க.
ம்.
ஆனா இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை.
ம். ம்.
தலைவர் vijay, எங்க கட்சி தலைவர் vijay அண்ணாவுக்கும் இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் ஒரு ஒரு இன்ச் ஒரு கடுகளவு கூட இதுல சம்மந்தம் இல்லை. இதுல இது எதனால நடந்துச்சு, யாரால நடந்துச்சு, இதுல என்னென்ன கேம் பிளே பண்ணியிருக்காங்கிறது அவங்களுக்கு 100% தெளிவா தெரியறதுனாலதான் அவங்க வந்து vijay அண்ணாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தமிழக அரசு மேல அவங்க வந்து அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்க மேலதான், காவல்துறை மேலேயும் அவங்க கவர்மெண்ட் மேலதான், அரசாங்கத்து மேலதான் அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரி, அப்போ ஓப்பனா பாதிக்கப்பட்டவங்களே வந்து இவரு vijay அவர்கள் வந்து சம்பந்தம் இல்ல, எங்களுக்கு வந்து அவர், அதாவது யார் தப்பு பண்ணாங்க அப்படிங்கறத விட இவர் மேல தப்பு இல்லைங்கிறத நம்புறாங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு வந்து இந்த சிபிஐ விசாரணை, சுப்ரீம் கோர்ட் போறது? அது ஏதோ ஒரு மாதிரி மழுப்பல் மாதிரி இருக்கே, அது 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 எங்களுக்கு புரியலையே.
இல்ல இல்ல, ஏற்கனவே இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியும் சரி.
இப்போ நீங்க சொல்றீங்க vijay அவர்கள் மேல எந்த தப்பும் இல்ல, அது 41 குடும்பத்துக்கு தெரியுது அப்படிங்கறது ஒரு தெள்ள தெளிவா இப்ப நீங்க விளக்குறீங்க. ஓகே, எங்களுக்கு புரியுது. ஆனா இப்ப இதுக்கு மேல என்ன விசாரிக்க போறாங்க?
இதுக்கு மேல விசாரிக்க இப்ப நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் சட்ட ரீதியா லீகலா எவிடன்ஸ், விட்னஸ், ப்ரூஃப் எல்லாத்துக்குமே வேணும்.
ஏங்க இப்போ 10 பேர் கூடுற இடத்துல இப்போ ஒரு 30 பேர் கூடிட்டாங்க, கிரௌடு வந்து வாபிள் ஆக ஆரம்பிக்குது.
யார் பண்ணிருக்காங்க அப்படின்றது.
ஒரு கால்ல நின்னு அவங்க, இப்போ 2 கால்ல நின்னு அவங்க வந்து கூட்ட நெரிசல்ல வந்து ஒரு கால்ல இப்படி தள்ளுறாங்க, இப்படி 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 அலை மாதிரி போகுதுன்னும் போது அங்க உயிர் சேதம் ஏற்படுறது இயல்பு.
அது ஓகே.
கூட்ட நெரிசல்ல இறந்தவங்க இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நம்ம பாத்துக்கிட்டு வரோம், சரியா?
ம்.
அப்போ இதுதான் காரணம் அப்படின்னு தெள்ள தெளிவா தெரியும் போது இதுல யார் மேல தப்புங்கிறதுக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அங்கிருந்து ஒரு விசாரணை கேட்டு அங்க ஒரு நீதிபதி அவர்களை வந்து நியமிச்சு இது எதுக்கு இது ஏன் லென்த்தா கொண்டு போறாங்கன்னு ஏன் நினைக்கிறீங்க?
ம். ம். இல்ல, இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. நீங்க அது எப்படி சொல்றதுன்னா, கட்சிக்காரங்க பேசுறது விட்டுருங்க, அந்த கட்சி சம்பந்தப்பட்ட நிர்வாகிங்க பேசுறது விட்டுருங்க.
ம். ம். எதிர்கட்சி.
அப்பார்ட் ஃப்ரம் that அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, அங்க இருக்கிற அந்த அந்த கிரௌட்ல சேர்ந்த அந்த சுத்தி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் சம்பந்தப்பட்ட பொதுமக்கள், சாமானிய மக்கள், அதாவது பொதுமக்கள் எல்லாருமே நிறைய விஷயம் எப்படி சொல்றது, எப்படி சொல்றது, யதார்த்தத்துக்கு முரண்பாடா நிறைய விஷயம் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
இத்தனை பரப்புரை நடந்ததுக்கும் இந்த இடத்துல பரப்புரை நடந்ததுக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு. அவங்க ஒண்ணு நிறைய விஷயம் புரியல.
குறிப்பிட்டு ஏன் இந்த இடம்? குறிப்பிட்டு ஏன் இந்த இடத்துல அந்த முரண்பாடு?
கரூர்ல அது ஏன்னா முரண்பாடுன்னா அதுதான் சொல்றேன். நிறைய விஷயம் சம்பந்தமே இல்லாம ஒரு கிரௌட் அங்க நிறைய பேர் உள்ள வந்த மாதிரி ஒரு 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 நெரிசல், கூட்ட நெரிசல் உருவாக்குன மாதிரி ஒரு ஃபீல் வருதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
சரி.
நிறைய பேர் கத்தி வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது வருதுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. சரி.
சில பேர் வந்து கல்லு வீசுறாங்க, செருப்பு எடுத்து அது நம்ம செருப்பு எடுத்து போறதை நம்ம எவிடன்ஸா நம்ம கம்ப்ளீட்டா vijay sir மேலே அவர் மேலே எடுத்து போறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதை நம்ம தெளிவா நம்ம போன்ல எல்லா வீடியோ பார்த்திருக்கோம். அதாவது யதார்த்தமான ஒரு இடத்துல வேற மாதிரி ஒரு செயற்கையான ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல ஒரு நடந்திருக்கிற மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இந்த விஷயத்த பதிவு பண்ணாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை உருவாச்சு. நிறைய விஷயங்கள் வந்து எதேதோ நடுவுல பண்ண டிஃப்ரெண்டான ஒரு விஷயங்கள் பண்ண மாதிரி அது எல்லாமே ஒரு செட், ஏதோ ஒரு பிளான் பண்ணி செட் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு இது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க.
சரி, இப்ப இதனுடைய ஆரம்பம் எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்ற விஷயம், அந்த ஆரம்ப புள்ளி எங்க இருந்துன்னா, நேரம் தவறிய காரணத்தினால் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்மொழிறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து TVK சைட்ல இருந்து நான் வேற எந்த நியூஸ் சேனல்லையும் பார்க்கல, அஃபிஷியலாவும் பார்க்கல, அன்அஃபிஷியலாவும் பார்க்கல. நீங்க ஏன் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லல? அந்த நேரம் தவறியதுக்கு உண்டான காரணம் என்ன? நேரம் தவறினதுனாலதான் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா முன்வைக்கிறாங்க மத்த கட்சியினர்.
மத்த ஆப்போசிட் கட்சியினர் முன்வைக்கிறாங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா, அவரு குடுத்துட்டு இருக்கிற டைம் முன்னாடியே அவர் வர கிடையாது. அவருக்கு குடுத்திருக்கிற டைம் பின்னாடியே வர கிடையாது. கரெக்ட்டா அவங்களுக்கு என்ன டைம் குடுத்துருக்காங்களோ அதுக்கு நடுவுல இருக்கிற ஒரு டைமிங்ஸ் தான் அவர் வந்திருக்காரு. அது அவருக்கு ஏத்த மாரி அவர் எப்படி சொல்றதுன்னா, அங்க அவருக்கு எவ்வளோ இஷ்யூ, அங்க இதுல ஏர்போர்ட்ல எவ்வளோ என்னென்ன என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அங்கிருந்து ஒரு பயங்கர கிரவுட் அவர் ஃபேஸ் பண்ணிட்டு இங்க வந்து ரீச் ஆகுறதுக்கு அவர் எவ்வளோ டைம் எடுத்திருக்கும். எத்தனை பேர் அவரு கிராஸ் பண்ணி வராங்க. அவரு நெறைய இடத்துல அவர ஸ்டாப் பண்றாங்க ஆக்சுவலி ஊர்லலாம்.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்றது உங்களுக்கு புரியல. எப்படின்னு கேக்குறீங்கன்னா, அதாவது ஆப்போசிட் கட்சியினர், எதிர்கட்சியினர் எப்படி இதை கேக்குறாங்கன்னா, டுவர்ட்ஸ் அவர் வீட்ல இருந்து கிளம்புனதுல இருந்து ஏர்போர்ட் வந்த டைமு, அவர் வந்து நார்மல் ஃபிளைட்ல வரல, அவர் வந்து அவரோட பிரைவேட் ஃபிளைட்ல வந்திருக்காரு.
ம். ம்.
ஓகேவா? அப்போ எல்லாமே படம் பிடிக்கப்பட்டிருக்கு வித் டைமோட.
ம்.
அப்போ இதை ஒரு ஆதாரமா அவங்க முன்வைக்கிறாங்க. கரெக்டா? இப்போ நான் கொஞ்சம் முன்னாடி சில பேட்டிகளுக்கு முன்னாடி வேற ஒரு அரசியல் கட்சி பிரமுகரை நான் வந்து சந்திச்சேன் இந்த மாதிரி நேர்காணலுக்காக.
ம். ம். ம்.
அவர் என்கிட்ட கேட்ட கேள்வியுமே அதுதான்.
ம்.
அவருக்கு தெரியும் நான் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவங்க இல்லைன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நான் சில விஷயம் பேசும்போது அவரு அதையும் சொல்றாரு என்கிட்ட, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க, இதுக்கு TVKல இருந்தே பதில் சொல்லலையே அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்ப எனக்கிட்டயுமே பதில் இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
ம். புரியுது, புரியுது.
அப்போ இதுக்கு யார் தான் பதில் சொல்வா? இப்போ இதை நம்ம எப்படியுமே வந்து மழுப்ப முடியாது. ஏன்னா 8:45 ஃபிளைட்டு, அவர் வீட்டுல இருந்து கிளம்பி ஏர்போர்ட் வந்த டைமே வந்து 8:45.
ம். ம்.
அப்ப அங்கேயே நேரம் தவறிடுச்சு.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்புறம் அங்கிருந்து ஜெட்டு, அதுக்கப்புறம் அங்கிருந்து டிராவலு, அங்க நீங்க வரும்போது அந்த நெரிசல், அந்த பின்னாடி வண்டி எல்லாம் நாங்க வந்து பாத்துட்டு இருக்கோம் லைவ்ல வந்து எல்லாருமே, நீங்களும் பாப்பீங்க, நானும் பாப்பேன், மக்களும் பாக்குறாங்க.
ம்.
அப்போ ஏதோ ஒரு மெத்தனம் அப்படி காரணம் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல?
கண்டிப்பா இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். எப்படி சொல்றதுன்னா, சரி நம்ம எப்படி அவருக்கு ரொம்ப நேரம் பேச போறது கிடையாது. அவர் கொஞ்ச நேரம் தான் பேச போறாரு. இவர ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு பண்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு விஷயம், இது ஒரு பெரிய விஷயம் இது கிடையாதுன்னு நான் ஃபீல்.
ம்.
இந்த இடத்துல இந்த ஒரு ஒரு அவங்களுக்கு பல மேப் போட்டு இந்த இந்த ஸ்பாட்ல அவர தூக்கணும்னு நான் பிளான் பண்ணிட்டேன்.
ம்.
அவங்க முன்னாடி வந்தாலும் சரி, பின்னாடி அவன நான் தூக்கணும். இந்த இடத்துல நான் வெடிகுண்டு போடுறது நான் போடுறது தான்.
இல்ல.
நம்ம வீட்ல நான் உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம அப்பா, அம்மா செத்துட்டாலும், நம்ம கூட பிறந்தவங்க செத்துட்டாலோ, நம்ம காச நினைப்போமா?
ம்.
இல்ல ரத்த சம்பந்தப்பட்ட உறவ நினைப்போமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இல்லாததையே உருவாக்குறவங்க, ஒரு விஷயம் கிடைச்சா அதை என்ன பண்ணுவாங்க? இந்நேரத்துக்கு வேர்ல்டு வைட் ரெக்கார்டா அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல.
ம்.